சந்தியாராகம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜானகி வீட்டில் சுமங்கலி பெண்கள் எல்லாருமே விரதம் இருக்காங்க. இதில் மாயாவும் விரதம் இருக்காங்க. இதை சீனு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓஹோ, காலையிலேருந்து நீ எதுவுமே சாப்பிடலைங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு, உன்னோட திட்டம் என்னங்கிறதும் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. இரு இரு பார்த்துக்கிறேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாட்டி எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறாங்க. இங்கே பாருங்கடா, நீங்கள் எல்லாரும் சாப்பிட்ட தட்டை அப்படி அப்படியே வச்சிருங்க, அவங்கவுங்க பொண்டாட்டிங்க அந்தந்த தட்டில் சாப்பிட்டுக்குவாங்க. சீனு சாரு நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ட தட்டை எடுத்துகிட்டு போய் கழுவிருங்கன்றாங்க. சரிங்கிறாங்க.
சாப்பிட்டவங்க எல்லாருமே சமையல் கட்டில் கொண்டு போய் அவங்கவுங்க தட்டை வச்சிருக்காங்க. அச்சோ, இதுல சீனு சாப்பிட்ட தட்டு எதுவாக இருக்கும் அப்படின்னு மாயா வந்து தேடி பார்க்குறாங்க. ஒவ்வொரு தட்டாக எடுத்து பார்த்துட்டு ஒரு தட்டில் மட்டும் எஸ் போட்டு வச்சிருக்காங்க. ஓ, சாப்பிட்டு முடிச்சதும் சீனு நீ சின்ன ஆள் கிடையாது, உன் பேர் எப்படி எழுதி வச்சிருக்கா பாரு. சரி, இதை சாப்பிட்டா தான் விரதம் முடிஞ்சதுன்னு அர்த்தமா? அப்போ காலையிலேருந்து நான் இருந்த விரதத்துக்கு உன்னோட தட்டில் நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு சீனு சாப்பிட்ட தட்டில் மாயா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
மாயா அவசர அவசரமா ஆசாசியா சீனு தட்டுல இருந்த சாப்பாட்டையும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப விக்கல் எடுக்குது. சீனு கொண்டு வந்து தண்ணியை குடிக்கிறாங்க. மாயா அதை வடக்கு வடக்குன்னு வாங்கி குடிச்சிட்டு திரும்பி பாக்குறாங்க. ஐயோ சீனு நீயாங்கிறாங்க. ஆமா, யாரோ சொன்னாங்க எனக்கு இதெல்லாம் எதுவுமே இமோஷனலா இல்லைன்ட்டு, அப்புறம் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. சீனு நீ இங்கிருந்து போனா தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க மாயா.
போறேன் போறேன், நல்லா சாப்பிட்டு நடுவில் நடுவில் தண்ணி குடிச்சுக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு சீனு அங்கிருந்து போறாங்க.
ஜானகி அங்க வராங்க. இது மாயா கவனிக்கவே இல்லை. ஜானகி பாக்குறாங்க, என்னது சீனு சாப்பிட்டு வச்ச தட்டுல மாயா சாப்பிட்டுட்டு இருக்கிறான்னு பாக்குறாங்க ஜானகி. ஜானகி குழப்பத்தோட கோயிலுக்கு வந்திருக்காங்க. அம்மா தாயே, என்னது சீனு சாப்பிட்ட தட்டுல மாயா சாப்பிட்றாளே, இதை நினைக்கும் போதே எனக்கு அப்படியே தலை சுத்துதே, அவங்களுக்குள்ள என்ன உறவு இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அம்மன் சொன்ன மாதிரி அவங்கனால இது என் புருஷனுக்கு ஏதாவது கலங்கம் ஏற்பட்டுருமா? இருபது வருஷமா நாங்கள் அந்த சந்தியானால ஏற்பட்ட கலங்கமோ கஷ்டமோ எங்களுக்கு இது போதும், இதுக்கு மேலேயும் சோதனையும் கஷ்டமும் எங்களுக்கு கொடுத்துறாதேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ தான் எனக்கு இதுக்கு ஒரு தெளிவான முடிவு சொல்லணும்னு வேண்டிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மஞ்சள் புடவை கட்டி ஒரு அம்மா வந்து நிற்கிறாங்க. என்னம்மா வீட்டில் இருக்கிற குழப்பத்தினால சரியான பதில் கிடைக்காம இங்கே வந்து நீ புலம்பிக்கிட்டு இருக்கிறியா? ஆமாம்மா, மனுஷ வாழ்க்கையில் ஏற்படுற குழப்பத்துக்கு தெளிவான விடையும் பதிலும் கிடைக்கிறது கோயிலில் தானேங்கிறாங்க. வீட்டில் வரப்போகிற பிரச்சனையை நினச்சி எனக்கு குழப்பமாகவும் பயமாகவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஜானகி. ஆமாம்மா, விதி போடுற கணக்கை யாராலும் மாற்ற முடியாது, யாராலும் புரிஞ்சுக்கவும் முடியாது. ஆனால் விதியால் சரியான நியாயமும் தீர்ப்பும் யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அது தானாக கிடைக்குங்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலையேன்னு சொல்கிறாங்க ஜானகி.
ஆமாம்,
ஆமாம்மா, உன்னை விட்டு பிரிஞ்சு போன சொந்தத்தை நினச்சி நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்த. அந்த சொந்தத்தோட சொந்தம் இப்போ உன் கூடவே வாழ்நாள் முழுக்க இருக்க போகுது. அந்த சொந்தத்தோட சேர்ந்து நீ சந்தோஷப்பட போறியா, இல்லை அந்த சொந்தத்தால் உன் புருஷனுக்கு வரப்போகிற அவமானத்தை நீ தடுக்க போறியா? என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க. ஆமாம், நீ நினச்ச சொந்தம் உன் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறியா, இல்லை உன் புருஷனுக்கு எந்த ஒரு கேவலம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா? எனக்கு என் கூடவே எப்பவும் மாயா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் என் புருஷனுக்கு எந்த ஒரு அவமானமும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ரெண்டு சொந்தமுமே முக்கியம்தான்ங்கிறாங்க. அட பைத்தியக்காரி, ஏதோ ஒன்று இழந்தா தான் ஒன்று கிடைக்கும். விதியோட விளையாட்டை யாராலும் தடுக்க முடியாது. அதை நீ நல்லா புரிஞ்சுக்கோ. சரி, எல்லாத்துக்குமே விதின்னு ஒன்று இருக்குது, அதில் ஒரு குழப்பமும் இருக்கத்தான் செய்யும். சரி, இந்தா இந்த கயித்தை எடுத்துக்கிட்டு போ, உன் வாழ்நாள் முழுக்க நீ கூடவே இருக்கணும்னு நினைக்கிற சொந்தம் உன் கூடவே இருக்கும் இந்தா அப்படின்னு கொடுக்குறாங்க.
அந்த சொந்தம் வேண்டான்னு நினைச்சின்னா இந்த கயித்தை தூக்கி போட்டு போ, வேணும்னு நினைச்சா இந்த கயித்தை புடின்னு கொடுக்குறாங்க.
முடிவு உன் கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மா காணாம போயிடறாங்க. மாயாவோட சொந்தம் எனக்கு வேணும், ஆனா மாயாவால என் வீட்டுக்கு எந்த ஒரு கலங்கமும் ஏற்பட விடக்கூடாது, விடவும் மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
தனா
மாயா தம்பி மூணு பேருமா சேர்ந்து தாயக்கட்டை விளையாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கல்ல, இன்னும் விளையாட்டெல்லாம் இப்படி இருக்கான்னு கேட்குறாங்க.
ம் அவுட்டோருக்கு தனியாக இன்டோருக்கு தனியாக நிறைய விளையாட்டுங்கள்லாம் இருக்குங்கிறாங்க தனம். ஜானகி கோயிலேருந்து வந்ததும் மாயா உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் இப்படி வான்னு கூப்பிடுறாங்க. மாயாவும் சரி இருங்க நீங்கள் விளையாடிட்டு இருக்கணும், நான் போய் பெரியமா பார்த்து பேசிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. இன்னைக்கு மாயா கிட்ட எல்லாம் கேட்டணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன பெரியமா இங்கே வந்து நிற்கிறீங்க, என்ன என்ன எது கூப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. எல்லா காரணமாக தாங்கிறாங்க, சொல்லுங்கன்னு கேட்குறாங்க மாயா. அப்போங்க தனம் அம்மானுக்கிட்டு வராங்க. என்ன தனம் எதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க. அம்மா நாளைக்கு எனக்கு டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி ஐயோ நாளைக்கு சனிக்கிழமையாச்சே, காலேஜ் இருந்தாலாவது அப்படி சொல்லி சமாளிக்கலாம்.
அதனால
அதனால நாளைக்கு என்னால் போக முடியாதுன்னு தான் உன்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க தனம். ஆமாம் பெரியமா நாளைக்கு சனிக்கிழமையாச்சே, நீங்கள் பார்த்து மனசு வச்சா தான் முடியுங்கிறாங்க மாயா. அம்மா நாளைக்கு முக்கியமான மேட்ச், கண்டிப்பாக நான் இங்கேருந்து போயே ஆகணும், நீ தான் ஏதாவது வழி சொல்லணுங்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்லி சமாளிப்பேன்னு ஜானகி தடுமாறுறாங்க. நீதாம்மா ஏதாவது பொய்ய சொல்லி சமாளிச்சாகணும்னு தனம் சொல்கிறாங்க. வீட்டுக்கு தெரியாமல் விளையாடுறதே பெரிய விஷயம், இதில் பொய் சொல்லிட்டு நீ மேட்சுக்கு போகிறது தெரிஞ்சா வீட்டில் எவ்வளோ பிரச்சனையாகும் தெரியுமாங்கிறாங்க ஜானகி.
தெரியுமா?
அதெல்லாம் தெரியாமல் பார்த்துக்கிறது தானே நம்ம சேலஞ்சுங்கிறாங்க மாயா. சரி சரி நான் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன்னு ஜானகி சொல்லிட்டு இருக்கும்போது அம்மா முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, தயவு செய்து நான் போயே ஆகணும், எப்படியாவது போயே ஆகணும், நான் மேட்சுக்கு போயே ஆகணும், உங்களால தான் முடியுங்கிறாங்க. சரி நான் ஏதாவது சொல்லி சமாளிக்கிறேங்கிறாங்க ஜானகி. பெரியமா என்கிட்ட ஏதோ தனியாக பேசணும்னு சொன்னீங்களே அது என்னதுன்னு மாயா கேட்குறாங்க. அந்த இடத்துக்கு ஜானகி சுதாரிக்கிறாங்க. சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாயா, நம்ம அப்புறமா பேசிக்கலான்ட்டு போயிடுறாங்க. பெரியமா என்கிட்ட ஏதோ முக்கியமாக பேசணும்னு கூட்டிட்டு வந்தாங்க, நீ வந்து மேட்சை பற்றி பேசுனதுமே பெரியமா அதை விட்டுட்டாங்களே என்னவா இருக்குங்கிறாங்க. சரி அதை விடு, மேட்ச் முக்கியம்னு நினச்சிருப்பாங்க, அதனால அம்மா போயிட்டாங்க விட்டுரு அப்படின்றாங்க. தனாவும் மாயாவும் சந்தோஷமா போயிடுறாங்க அந்த இடத்துல இருந்து. அடுத்த நாள் காலையில பொழுது விடிஞ்சிருது. தனா ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. என்ன மாயா அம்மா ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னாங்கல்ல, மேட்சுக்கு வேற இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, அம்மா வருவாங்கன்னு பார்த்து இன்னும் காணமே, எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குங்கிறாங்க. பெரியமா ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னாங்கல்ல, கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுங்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையும் மீறி அம்மா எப்படி நம்மளை அனுப்பி வைப்பாங்க, அதை நினைக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. பெரியமா சொன்ன மாதிரி ஏதாவது வழி பண்ணி அனுப்பி வைப்பாங்க, நீ கொஞ்சம் அதை நினச்சி டென்ஷன் ஆகாத, கொஞ்சம் அமைதியாக இருங்கிறாங்க மாயா. அந்த இடத்துக்கு ஜானகி வராங்க. தனம் மாயா ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டீங்களாங்கிறாங்க. நாங்கள் எப்போவோ ரெடி ஆயிட்டோம், உங்களை தான் இவ்வளோ நேரமாக காணோம். நானும் அப்படிதான் நினச்சேன், உங்கள் அப்பா சித்தப்பா எல்லாம் இந்நேரம் கிளம்பி வெளியில போயிடுவாங்க, அந்த நேரம் பார்த்து நம்ம போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு என்னமோ தெரியல, இன்னும் எல்லாரும் ஹால்லயே உட்காந்துருக்காங்க. அச்சச்சோ அப்போ இன்னைக்கு மேட்ச் போச்சா, அப்போ நம்ம போகவே முடியாதா அப்படின்னு தானே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் எதுக்கு இப்போ புலம்புற, அவங்க எல்லாரும் வீட்டில் இருக்காங்க, எப்படி போகிறதுன்னு தானே நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், நீ எதுக்கு புலம்புற, பேசாமல் அமைதியா இரு பார்க்கலாங்கிறாங்க ஜானகி. சொல்லாமல் போகலான்னு தான் பார்த்தேன், ஆனால் இப்போ நம்ம சொல்லிட்டே போகலான்னு சொல்கிறாங்க ஜானகி. ஆச்சரியப்படுறாங்க மாயாவும் தனாவும். என்னம்மா சொல்கிற நீ? அம்மா சொல்லிட்டு போனோம்னா நம்ம போகவே முடியாது, அதை மறந்துட்டா பேசுறீங்கன்னு கேட்குறாங்க தனம். ஐயோ தனம் நீ கொஞ்சம் அமைதி, எல்லாத்துக்கும் அவசரப்படாத, நான் சொல்லிட்டு போலான்னு சொன்னது மேட்சுக்கு போறதா இல்லை, கோயிலுக்கு போறோன்னு சொல்லிட்டு போகலாம், போய் தான் சொல்றோம், இருந்தாலும் அது தப்பு தான்.
இரு.
ஸோ அம்மானா அம்மா தான் அப்படின்னு கிள்ளி முத்தம் கொடுக்குறாங்க. ஆமா இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னு சொல்றாங்க ஜானகி. அந்த நேரம் பார்த்து மணிவண்ணன் சீனு ரெண்டு பேரும் வெகு வேகமாக ஓடி வராங்க. அட நீங்க இங்க ரெண்டு பேரும் இங்க அப்படின்னு கேட்குறாங்க மாயா. ஆமா ஒத்திக்கு ஒத்த தலைச்ச மேட்சை பார்த்தாச்சு, இனி அடுத்த மேட்சை நாங்க பார்க்க வேண்டாமான்னு கேட்குறாங்க மணிவண்ணன். நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரே கார்ல போயிடலாங்கிறாங்க. அச்சோ ஒரே கார்லயா, எப்படி எல்லாரும் போக முடியும்னு கேட்குறாங்க ஜானகி. அட ஒரு பொய்க்கு ரெண்டு பொய் சொல்றோம்ல அது மாதிரி தான், நீங்க போய் உங்க கதையை சொல்லிட்டு ரோட்ல போய் நில்லுங்க, நாங்க எங்க கதையை சொல்லிட்டு நாங்க கார் எடுத்துக்கிட்டு பின்னாடியே வந்துடுறோம், எல்லாருமா சேர்ந்து மேட்சுக்கு போயிடலாம்னு சொல்றாங்க.
எல்லாரும்
ஜானகிக்கு மனசே இல்லை, எனக்கு என்னமோ எல்லாருமா சேர்ந்து அவர் ஏமாத்துறமோன்னு தோணுதுங்கிறாங்க. அட ஆபத்துக்கு பாவம் இல்லை தங்கச்சி, தனாவோட கனவை தானே நிறைவேற்ற போறோம்,
அதனால பொய் சொல்றதுல ஒன்றும் தப்பே இல்லை. ஜானகி யோசிச்சு பார்த்துட்டு சரி சரி போலாங்கிறாங்க. சரி நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடி வரோன்ட்டு போறாங்க. சிவராமன் ரகுராமன் ரெண்டு பேருமே தோட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஜானகி தனம் மாயா எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. ஏங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டுமான்னு கேக்குறாங்க ஜானகி. கோயிலுக்கு போறீங்களா? சரி என்னாலையும் சிவராமனாலையும் வர முடியாது, சீனுவை கூட்டிட்டு கார்ல போயிட்டு வந்துருங்களேன்னு சொல்றாங்க. இல்லைங்க பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு தானே நாங்க நடந்தே போயிட்டு வரோங்கிறாங்க ஜானகி. பாட்டி கூப்பிட்டு கேக்குறாங்க, என்ன கோயில் ஏதாவது விசேஷமா ஜானகிங்கிறாங்க. இல்லத்தே இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப நாளா கோயில் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதனாலதான் இன்னைக்கு கூட்டிட்டு போயிட்டு வரலான்னு நினைச்சேன் அத்தைங்கிறாங்க. சரி சரி போயிட்டு வாங்கங்கிறாங்க பாட்டி. ஜானகிக்கு போறதுக்கு மனசே இல்லாம ரகுராம் பாக்குறாங்க. என்ன மன்னிச்சிடுங்க, நான் உங்ககிட்ட பொய் சொல்லணும்னு நினைக்கல, ஆனா இப்ப பொய் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை, போயிட்டு வரேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு போறாங்க. டே சீனு நான் முன்னாடி போறேன், நீ அஞ்சு நிமிஷம் கழிச்சு எனக்கு பின்னாடியே வாடான்னு சொல்லிட்டு மணிவண்ணன் கீழே போறாரு. அண்ணி பாரு அவங்க பொண்ணையும் தங்கச்சி பொண்ணையும் மட்டும் கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்களே, ஏ சாரு இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறவ, அவளை கூட்டிட்டு போகணும்னு அவங்களுக்கு தோணல பாருங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்கத்த, ஆனா அவங்க கூப்பிட்டாலும் நான் போயிருக்க மாட்டேன், அவ்வளவு தூரம் யாரால நடக்கிறது, அச்சோ என்னால எல்லாம் நடக்க முடியாதுங்கிறாங்க.
சாரு.
மணிவண்ணன் அவசரமா கீழே ஓடி வந்ததும் டே சீனு சீனுன்னு கூப்பிடுறாங்க. என்னப்பா என்னப்பான்னு ஓடி வராங்க. டே வயல்ல வேலை செய்யறவங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு சொன்னீங்கள, வாடா போயிட்டு வரலான்ட்டு கூட்டிட்டு போறாங்க. சீனு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு ரகுராம் கூப்பிடுறாங்க. சீனு நின்னு பாக்குறாங்க. ரகுராம் சீனுக்கு வேற என்ன வேலை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.